ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் 29ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுது ஏற்படும், அதே போல் இந்த சூரிய கிரகணத்தினால வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகிற்கு எந்த மாதிரியான ஒரு விளைவுகளை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய கிரகணங்கள் நிகழக்கூடிய அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நடக்குதுங்க. சனி பெயர்ச்சியும் இந்த சூரிய கிரகணம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பெயர்ச்சிகளானது ஏற்படுது. ஸோ அதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, இவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த சனி பெயர்ச்சியினுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு சாதகமாக இருக்குங்க, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக காணப்படும். அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை கடகராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு மார்ச் 29ஆம் தேதியன்று சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி ஆகின்றார். அமாவாசை தினத்தில் இந்த ஒரு நிகழ்வானது வந்து பார்த்திங்கன்னா நடக்குதுங்க. இதே நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமும் நடக்க உள்ளது. சூரிய கிரகணமானது வந்து பார்த்திங்கன்னா இந்திய நேரப்படி வந்து பார்த்திங்கன்னா 2:20 மணிக்கு தொடங்கி மாலை 6:13 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகணங்களானது நிகழ இருக்கிறது. இதே நாளில் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க உள்ளது. சூரிய கிரகணம் சனி பெயர்ச்சி என்றாலே அந்த நிகழ்வுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இரு நிகழ்வுகளும் ஒரே நாளில் நடக்க உள்ளதுனால ஜோதிடத்தில் கிரகணம் சனி பெயர்ச்சி என்றாலே பலவித விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது விதிகளும் விளைவுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படும். இந்த சூரிய கிரகணமானது வந்து பார்த்திங்கன்னா இந்திய நேரப்படி மாலை நேரத்தில் நடப்பதனால இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியாது. இந்த கிரகண நாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா செய்து கொள்ளலாம். அதேபோல் அதற்கான பலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆற்றல் மற்றும் நேரத்தை சரியான முறையில் திட்டமிட்டு செயல்படணுங்க. அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை நோக்கி செல்லும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வதனால உறவுகளானது வளப்படும்.
இந்த காலகட்டத்தில் சொல்லப்போனால் கடகராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. இருந்தாலுமே நீங்கள் எல்லா வேலையுமே ஒரு டைம் டேபிள் போட்டு வந்து பார்த்திங்கன்னா செய்வது நல்லது. நேரத்தை அனாவசியமாக வந்து பார்த்திங்கன்னா வீணடித்து விட்டால் பிறகு ஒரே நாளில் எல்லா வேலை பளுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தலைமேல் விழும்படி ஆகிவிடும். அடுத்தவர்கள் உங்களை வந்து பார்த்திங்கன்னா மூளை செலவை செய்து உங்களுடைய வேலையை கொடுக்க பார்ப்பார்கள். அந்த நபரை அடையாளம் கொள்ளுங்கள். அந்த நபரிடம் வந்து பார்த்திங்கன்னா இருந்து விலகி இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. குடும்ப உறவுகளோடு அனுசரித்து நடக்க வேண்டுங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிலும் அவசரப்பட வேண்டாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அவசரப்பட்டு ஒரு முடிவையோ இல்லை ஒரு செயலையோ செயல்படுத்தணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோல்வியே கொடுக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருக்கின்றார். எனவே தைரியங்களும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. பொது வாழ்வில் நல்ல பொறுப்புகளானது கிடைக்கும். புனித பயணங்களால் எண்ணியவை யாவுமே நடைபெறுங்க. தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கங்கள் இருந்தாலும் லாபஸ்தானத்தில் குரு இருப்பதனால போதுமான அளவிற்கு பொருளாதாரங்களானது உயருங்க. வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். அந்த ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மீனராசியில் புதன் நீச்சம் பெற்று இருக்கின்றார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா விரையாதிபதி புதன் பலம் இழந்திருப்பது நன்மைதான். எனவே விரயத்திற்கு ஏற்ற வருமானங்கள் வந்து சேரும். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் போன்றவை எதிர்பாராத விதத்தில் வரலாங்க. அலுவலக பணிகளில் கொஞ்சம் தாமதங்களானது ஏற்படும். தாயினுடைய உடல் நலத்தில் கவனங்களானது தேவை. வாங்கிய சொத்துக்களால் பிரச்சனைகளானது ஏற்படலாம். மாமன் மைத்துனருடைய வழியில் எதிர்பாராத விரயங்களானது உண்டு. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடல் நலனில் கவனங்களானது தேவை. ஜீரண தொல்லைகளும் இனம் புரியாத கவலைகளும் உங்களுக்கு மேலோங்கும். எந்த ஒரு விஷயத்திலும் தீர்க்கமாக வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்க இயலாது. குடும்ப பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழலானது உருவாகுங்க. அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு திடீரென பொறுப்புகளானது மாற்றப்படலாம். மக்கள் செல்வாக்கை வந்து பார்த்திங்கன்னா தக்க வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. வெளிநாட்டு முயற்சியில் தாமதங்களும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் தைரியங்களும் தன்னம்பிக்கையும் குறையும். மாற்று கருத்துடையோரினுடைய எண்ணிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. நினைத்ததை நினைத்தபடி செய்ய இயலாது. நீண்ட காலமாக நடைபெற்று வந்த வழக்குகள் மேலும் தாமதத்தை சந்திக்கும். வாகன மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் செய்யலாமா என்று நீங்கள் சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவு திருப்தியை தராது. அனைத்து காரியங்களிலுமே சராசரிக்கும் கூடுதலான வெற்றிகளை நீங்கள் காண்பீர்கள். சேமிப்புகளை ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களில் முதலீடு செய்வீர்கள். திட்டமிட்டு சரியாக வந்து பார்த்திங்கன்னா செயலாற்றுவீர் அப்படின்னே வந்து சொல்லலாம். குடும்பத்துடன் தொலைவில் உள்ள புனிதலங்களுக்கு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு கிடைக்குங்க. உடல் உபாதைகளானது உங்களுக்கு ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். திறமைகளும் வந்து பார்த்திங்கன்னா படிச்சிடுங்க. குழந்தைகளை கண்டிப்புடன் வந்து வளர்ப்பீர். அதே நேரம் அவர்களினுடைய மகிழ்ச்சிக்காக சுற்றுலாவும் சென்று வருவீர்.
பதற்றப்படாமல் உங்களுடைய செயல்களை செய்து முடிப்பீர்கள். தொழில் செய்பவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களில் எந்த ஒரு குறைகளும் ஏற்படாது. ஆனாலுமே எதிலும் கவனமாக இருக்கணும். புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை வந்து பார்த்திங்கன்னா கலந்தாலோசித்த பிறகே செய்யணுங்க. தேவைக்கேற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்கவும், அதே சமயம் சந்தைகளில் போட்டிக்கு தகுந்தவாறு வந்து பார்த்திங்கன்னா விலையை நிர்ணயித்து லாபமடைய நிறையவே வாய்ப்புகளானது உள்ளது. உத்தியோகஸ்தரர்கள் கடுமையாக உழைத்தாலும் அதில் மேலதிகாரிகள் குற்றம் காண வாய்ப்புகளானது உண்டுங்க. அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக வந்து நிற்பார்கள். இதனால் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூரில் வந்து பார்த்திங்கன்னா சில காலங்கள் தங்கி பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகளானது உருவாகும். அலுவலகத்தில் இருந்து கடன் கிடைத்து வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் பலருக்கும் அமையும். அரசியல்வாதிகள் அனைவரையுமே அரவணைத்து செல்வீர்கள். கட்சி மேலிடத்தினுடைய கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். அரசு அதிகாரிகளும் உங்களுடைய நேர்மையான ஆலோசனைகளை வந்து மதித்து நடப்பார்கள். அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்து காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கலைத்துறையினருக்கு அனுகூலமான திருப்பங்களானது உண்டாகும். பாராட்டும் பணமும் உங்களுடைய உள்ளத்தை உற்சாகப்படுத்தி சக கலைஞர்கள் நட்புடன் வந்து பார்த்திங்கன்னா பழகுவார்கள். அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். பெண்மணிகளுக்கு இல்லத்தில் மகிழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா காண்பீர்கள். கணவரிடம் பாசத்தோடு பழகுவீர்கள். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி நீங்கள் மகிழலாம். தேவையற்ற கவலைகளானது சிலருக்கு தோன்றலாங்க. மனதை கட்டுப்படுத்த யோகா பாராயணங்கள் போன்றவற்றை செய்தால் கவலைகள் தேவையற்றவை என்பதை தன்னால் புரியும். மேலுமே பொருளாதார வசதிகளானது திருப்தி தருவதாகவே வந்து இருக்குங்க. எதிரிகளும் பணிந்து போவார்கள். ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டு. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவுகளானது இருக்காது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த அவப்பெயரானது விகழும். அதேபோல் குடும்பத்தில் மனைவி மற்றும் மக்களினுடைய ஆலோசனையை வந்து கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகளானது ஏற்படக்கூடும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா முடியுங்க. அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்வீர்கள். அதேபோல் நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்குவீர். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். உறவினர்களால் அனுகூலங்களும் ஏற்படுங்க. ஆனாலுமே சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்க்கும் பொழுது தாய்மாமனுடைய வகை உறவுகளால் சில தர்ம சங்கடமான சூழ்நிலையை எதிர்கொள்ள நேரிடும்.
மேலும் கடகராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணிச்சுமைகளானது இப்பொழுது அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட வாய்ப்புகளானது உண்டு. சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்புகளானது இப்போதைக்கு உங்களுக்கு கிடைக்காது. மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் உழைக்கின்றீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா லாபத்தை வந்து நீங்கள் காணலாம். பற்று வரவானதை இப்பொழுது சுமூகமாக வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மறைமுக போட்டிகளை நீங்கள் முறியடிப்பீர். அதேபோல் சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது மிகவும் நல்லது. மேலும் பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.